பொங்கல் பண்டிகையானது மொத்தம் நான்கு நாட்கள் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். பொங்கலிற்கு முதல் நாள் போகி, Thai pongal, அடுத்து மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் கொண்டாடுவது கன்னி பொங்கல் என்று சொல்லக்கூடிய காணும் பொங்கல். பெண்களுக்காக கொண்டாடப்படும் பண்டிகை தான் இந்த காணும் பொங்கல்.
இந்த பதிவில் காணும் பொங்கல் பற்றிய முக்கியத்துவம் பற்றியும் சிறப்புகள் பற்றியும் தெரிந்து கொள்வோம்.
காணும் பொங்கல் என்பது ஜாதி பேதமின்றி அனைவரும் கொண்டாடப்படும் விழாவாகும். இந்த நான்காம் நாளான பொங்கலது கன்னி பெண்களுக்குரியது. இந்த நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள் பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசி வாங்குவார்கள்.
பல பேரை, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேரை ஒரே இடத்தில் காண்பதற்காக கொண்டாடப்படுவது இந்த காணும் பொங்கல்.
காணும் பொங்கல் அன்று திருமணமாகாத கன்னிப்பெண்கள் தமக்கு நல்ல கணவர் கிடைக்க வேண்டும் என்று மார்கழி மாதம் முழுவதும் விரதம் எடுத்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது கன்னி பொங்கல் ஆகும். உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என பாகுபாடின்றி அனைவரும் ஒன்றாக இருந்து அந்த நாளில் கொண்டாடி மகிழ்வார்கள். பொதுவாக காணும் பொங்கல் பண்டிகையானது கடற்கரை, ஆறு போன்ற நீர்நிலைகளை சார்ந்து இருக்கிறது. காணும் பொங்கல் அன்று வீட்டில் சேர்ந்து ஒன்றாக கூடி மிக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். காணும் பொங்கல் என்றாலே குடும்பத்தில் உள்ள அனைவரும் வீட்டில் சமைத்த உணவை எடுத்துக்கொண்டு நமக்கு பிடித்த இடத்திற்கு சென்று வருவோம். இதைத்தான் காணும் பொங்கல் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம்.
ஆனால் அதுதான் தவறு. பொங்கல் அன்று செய்த சாதத்தை உடன் பிறந்தவர்களின் நன்மைக்காக காக்கா குருவிக்கு அன்னமிட வேண்டும் என்பதே கதை. இது பெண்களுக்கு முக்கியமான பண்டிகையாகும்.
பானை வைக்கும் போது அதில் புது மஞ்சள் கொத்தினை கட்டி அதனை எடுத்து முதிய தீர்க்க சுமங்கலிகள் ஐவர் கையில் கொடுத்து ஆசி பெற்று அதனை கல்லில் இழைத்து பாதத்தில் முகத்தில் பூசிக்கொள்வார்கள். ஆற்றங்கரையிலோ அல்லது வீட்டு மொட்டை மாடியிலோ மஞ்சள் அல்லது வாழை இலைகளை கிழக்கு முகம் பார்த்து ஐந்து வகையான சாதங்களை வைக்க வேண்டும். கூட பிறந்த சகோதரர்கள் எந்த நாளும் குறைவில்லாமல் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி படையல் வைக்க வேண்டும். ஆனால் இந்த பண்பாடு இப்போது மாறி தற்போது அனைவரும் குடும்பத்துடன் பல இடங்களில் காணச் செல்கின்றனர்.
உடன் பிறந்தவர்கள் உள்ளூரில் இருந்தால் அழைத்து விருந்து கொடுத்து அவர்கள் தரும் அன்பளிப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். சகோதரிகளையும் உடன் பிறந்தவர்கள் மாலை அழைத்து விருந்து வைப்பார்கள். அனைவரும் அன்று குடும்பத்தில் ஒன்று கூடி காணப்படுவதால் இது காணும் பொங்கல்.
பேருந்து, தொலைத்தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம் என நவீன வசதிகள் இல்லாத காலத்தில் மக்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வதே இது போன்ற பண்டிகை நாட்களில்தான் என்று சொல்லலாம். பிரிந்த உறவு முறைகளும் இன்றைய நாளில் ஒன்று சேர்வார்கள். முக்கியமாக காணும் பொங்கல் அன்று பல விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படும். பட்டிமன்றம், உரியடித்தல், வழுக்குமரம் ஏறுதல் போன்ற எண்ணற்ற விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். காணும் பொங்கல் என்பது உற்றார் உறவினர்கள் நண்பர்களோடு கண்டு இனிப்புகளை பரிமாறி சந்தோஷமடைவதே காணும் பொங்கல் ஆகும்.